வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபவர்க்கு மேவ வராதே வினை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் Magesh Iyer. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். இன்றைய தினத்தில் நம்ம வந்து ராசி பலனை பார்க்க போகிறோம். நம்மளுடைய மேட்ரமோனி மேட்ரமோனி நிறைய பேர் இப்போ ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்மளுடைய வெப்சைட்டில் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. நிறைய பேர் ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் வந்திருக்கு. பின்னாடி அதுக்கப்புறம் அது எப்படி நம்ம பார்க்குறது, எப்படி இயங்க போகிறது, அதை பற்றியெல்லாம் வரும் நாட்களில் இதை பற்றி சொல்ல போகிறோம். அதே மாதிரி பேர், இந்த வெப்சைட்டோட பேர், இதை பற்றிலாம் கூடிய சீக்கிரம் நம்ம வந்து வெளியிட போகிறோம். மார்ச் மாதம் காசி யாத்திரைக்கு நிறையா பேர் புக்கிங் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப லிமிட்டட் சீட்ஸ் தான், உங்களுக்கு தெரியும். It's a golden opportunity. So இதில் வந்து விஸ்வநாதரை தரிசனம் பண்ணுறதுக்கு பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் ஒரு தெய்வத்தை தரிசனம் பண்ணுறதுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு பெரிய அனுபவம். நிறையா பேர் என்னுடைய இன்ஸ்டாலையும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா என்னோடய வெப்சைட்லேயும் அதே மாதிரி இமெயில்லையும் நிறைய பேர் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட்ஸ் கேட்டுருங்க. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் கொடுத்துட்டுருக்கேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைய தினத்தில் ராசி பலன் நம்ம பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலன். அதற்கு முன்னாடி நாலு நட்சத்திரம், அதற்குண்டான சிறப்புகள் பஞ்சாங்க குறிப்புகளில் பார்ப்போமே. முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரோதி வருடம் தை மாதம் பதினேழாம் திருநாள் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் திருவோணம், காலை எட்டு மணி ஐம்பத்தொன்பது நிமிடம், பின்பு அவிட்டம். இன்றைய திதி பிரதமை மாலை ஆறு மணி ஆறு நிமிஷம் வரை, பின்பு த்விதியை. சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை காலை எட்டு மணி ஐம்பத்தொன்பது நிமிடம், பின்பு புனர்பூசம். மிதுன ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைக்கி வந்து பிரதமை இருக்குது. பொதுவாக பிரதமையில் நம்ம எந்த ஒரு முக்கியமான காரியங்கள் எதுவுமே நம்ம பண்ண மாட்டோம். அதே மாதிரி இன்றைக்கி வியாழக்கிழமை, கிழமை ரொம்ப சிறப்பாக இருக்குது. கிழமையும் சிறப்பாக இருக்குது, நட்சத்திரமும் சிறப்பாக இருக்குது. சரி, இன்றைய தினத்துக்கு உண்டான சிறப்புகள் வந்து நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்க Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து பன்னெண்டு ராசிக்கு உண்டான பிரத்யேக பலாபலங்களை பார்க்க போகிறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு சில நேரங்களில் ஒரு சில விஷயம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்கும். சில நேரங்களில் எதிர்பார்த்த மாதிரி நடக்காது. என்னடா அது இவ்வளோ பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு யோசனைகள்லாம் அப்பப்போ இருந்துன்னு இருக்கும். இதே இப்படி சொன்னாங்க, இதே இப்படி டிக்டேட் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம்.
அது ஃபேமிலிக்குள்ளே ரொம்ப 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 கஷ்டம். யதார்த்தமாக ஜாலியாக ஜோவியலாக சரி அப்படின்னு விட்டுட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஓவர் சென்சிட்டிவ் ஆகாது, உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்லுவோம். அது இன்றைக்கி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கிரகநிலை அப்படி இருக்குது, அதனால் அப்படி சொல்கிறேன். குழந்தைகள் மாதிரி சில நேரத்தில் நம்ம மாறிடுவோம். பெருசானவங்க பெரிய குழந்தைகள் மாதிரி மாறிடுவோம். எனக்கு நீ கேட்கவே இல்லையே, அவங்களுக்கெல்லாம் கேட்டேன், எனக்கு மட்டும் ஏன் கேட்கல, அதுதான் நான் வேண்டான்ட்டப்போ இப்படியெல்லாம் சின்ன சின்ன குழந்தைகள் மாதிரி மாறுவோம். ஏன்னா பாசத்தினால அப்படி இருப்போம். மேஷ ராசிக்கு அப்பப்போ அப்படி இருந்துட்டு இருக்கும். சில நேரத்தில் இது வெறுப்பு, கோபம் இல்லையா, இது எல்லாத்துலேயும் வரும். சின்ன சின்ன சப்ஜெக்ட்லேயும் ரொம்ப பெருசாக எடுத்துக்க கூடாது, விட்டு கொடுத்து போயிடுறது நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்மவுமே நம்ம அம்மா அப்பாவை தான் நமக்கு ஒரு உதாரணம். இதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க லைஃப்பை கழிச்சுட்டு ஒரு அறுபது எழுபது வயசு ஆயிருப்பாங்க, எண்பது வயசு ஆயிருப்பாங்க, அப்படி தாண்டி போயிடுவாங்க. அதில் ரொம்ப அனுபவம் நமக்கு இருக்கணும். அதாவது பெருசாக எதையுமே எடுத்துக்கூடாது, மைண்ட் அளவில் போட்டுக்கூடாது, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பண்ணணும். இப்படி பண்ணிட்டோம்னா ரொம்ப பெரிய பலன்கள் கொடுக்கும். மேனேஜர்னால பிரச்சனை, கூட இருக்கிறவங்கனால பிரச்சனை, எனக்கு கூட ஒர்க் பண்ணுறவங்கனால பிரச்சனை, நான் ஒன்று சொன்னால் இவங்க ஒன்று சொல்கிறாங்க, இதெல்லாம் இருந்துன்னு இருக்கு. இதெல்லாம் கடந்து வந்துருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். இன்றைக்கி பிள்ளையார் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பித்து பாருங்களேன். மேஷ ராசி அன்பர்களுக்கு ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்ல உழைப்பு. எப்பவுமே ஒரு கடுமையான வேலை பண்ணும்போது அதுக்கு அந்த அந்த விஷயத்தில் ரொம்ப ஆர்வமும் இருக்கும், அதே சமயத்தில் சேலஞ்சிங்காகவும் இருக்கும். ரிஷபராசி என்பர்களுக்கு திருமண காரியங்கள் கைகூடி வரும். நிறைய சப்போர்ட்டிவ் கிடைக்கும். இல்லைன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, கிடைக்கும், கவ கவலையே பட வேண்டாம். அதே சமயத்தில் எதிர்பார்த்த உணவு, எதிர்பார்த்த சில விஷயங்கள்லாம் இன்றைக்கி பேசாமல் வெளில போகலாமா, சாயந்தரம் நான் வந்த உடனே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் டிரைவிங் போய் எதேனும் சாப்பிட்றது, வாங்கி சாப்பிட்றது, இதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சில சம்பாத்தியம் பிறருக்கு லாபம் கொடுத்தா பின்னாடி அவங்க மூலமாக உங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு கொண்டு வந்துக்கோங்க. நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபாட்டோட ஆரம்பிக்க தினம் உங்களுக்கு சாதகம் வரும். மிதுனராசி நண்பர்களே, வேலை வாய்ப்பு கூடி வரும், நல்ல வேலை கிடைக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். முயற்சி பலன்களை கொடுக்கும், விடாமுயற்சி வெற்றியை கொடுத்துரும். கவலையே படாதீங்க. இது அது அதாக்கு இதாக்குன்னு போட்டு மனசில் போட்டு ரொம்ப யோசிக்காதீங்க, விட்டு கொடுத்து போயிருங்க, ஜாலியாக இருக்கும் உங்களுக்கு. அதே சமயத்தில் tours and travels ticket booking நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பணம் செலவாயிட்டே இருக்குது, என்ன இப்படி அப்படின்னு பல யோசனைகள் மனசில் வரும். ஒன்றும் இல்லை, பின்னாடி சம்பாதிச்சுடலாம், சேர்த்து வச்சுடலாம். இது செலவுக்காவது கரெக்டாக ரொட்டீன் ஆகுதுன்னு மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனத்தை வாங்கணுன்ற எண்ணங்கள் அடிக்கடி தோணும். உடனே பண்ணு, உடனே பண்ணு. இந்த இமீடியட்டுங்கிற விஷயத்துக்கு இப்போ இடமே கிடையாது. அதனால் எந்த காசு பணம் எதாக இருந்தாலும் கொஞ்சம் டிலே பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் தான் அது யோசிக்கணும். அதே சமயத்தில் பார்த்துட்டேன்னா அனாவசிய செலவுகள் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை, அனாவசியமாக செலவு பண்ணாமல் எதாக இருந்தாலும் காசை சேர்த்து வச்சுக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முயற்சி திருவினையாக்கும், விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். மிதுனராசி அன்பர்கள் பெருமாள் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பித்தா உங்களுக்கு சாதகம். கடகராசி நேயர்களே, நிறைய மாற்றத்தை பற்றி சிந்திப்பீங்க, வேலை வாய்ப்பை பற்றி சிந்திப்பேன், கடன் விஷயங்களை பற்றி யோசிப்பேன், குடுக்கல் வாங்கல் சேமிப்பு வரவு என்ன எனக்கு இருக்குது இதை பற்றி யோசிப்பேன். இதெல்லாம் ஓகே தான், கரெக்ட் தான். இது எப்படின்னா சப்ஜெக்டிவாக எடுத்துக்கணும், மனசளவில் எடுத்துக்கக்கூடாது. சப்ஜெக்டாக எடுத்துட்டு ரொம்ப அழகாக இது பண்ணிக்கணும். வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களை பார்த்து அதன் வழியில் நீங்கள் நடந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய ஜோக்ஸ், நிறையா பார்த்துட்டேன்னா மனதை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் எடுத்து செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் அருமையான பிரயாணத்தை தரும், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற கோயில் போயிட்டு வர்றது உங்களுக்கு மன நிம்மதியை தரும். குழந்தைகளுக்காக எதாவது பண்ணுவேன், குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கும் பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய நாள். நீங்கள் அப்பப்போ வண்டி ஸ்டார்ட் ஆகாது, வா அண்டவா அண்டவா என்னத்தை பண்ணுறது, இந்த செலவு வச்சுட்டே இருக்கே அப்படின்ற யோசனைகள் அப்பப்போ வரும். சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளை பாதர் பண்ணால் தானே நம்ம லைஃப்பில் நிறைய விஷயத்தை கேதர் பண்ணி அதுக்கப்புறம் இதெல்லாம் இப்படி நடக்கும்னு சொல்ல முடியும். அந்த மாதிரி கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் உண்டு. இன்றைய தினத்தில் அம்பாள் வழிபாடு தான், மூகாம்பிகை வழிபாடு தான் உங்களுக்கு துணை நிற்கும் வழிபாடு. சிம்மராசி நேயர்களுக்கு, சிம்மத்துக்கு சிம்மத்துக்கு இன்றைய தினத்தில் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இன்றைக்கி பார்த்தோம்னா எங்கேயாவது வெளில கிளம்புனா கரெக்டாக சொந்த பந்தம் வருவா. அதாவது நமக்குன்னு ஒரு நாளை ஒதுக்க முடியல பாருங்க, அதுதான் லேட்டாக இருந்துருச்சா எழுப்பி விட்டுருவா. இன்றைக்கி தானே ஃப்ரீ, இன்னைக்கு ஓ ஆண்டவா எனக்கு இந்த வெளிச்சம் பட்டாலே கண்ணுக்கு ஆகிறது இல்லை. சின்ன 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 விஷயம் சொன்னால் கேட்க மாட்டேன். கீழே இந்த டமா டமார்னு இந்த வேலையை பண்ணாதீங்க, குப்பையை போடாதீங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க, என்ன போங்க அப்படிங்கிற ஒரு யோசனை. இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்களை எடுத்து செய்வீங்க. உங்களுக்கு எது பிடிக்காதோ அந்த விஷயம் நடக்கும் பொழுது அதில் கோவப்படுவேல், சலிச்சுப்பேல், கொஞ்ச நேரம் டென்ஷன் ஆவில், அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் ரிலாக்ஸ்ட் ஆவில், அதன் மூலமாக அப்படியே. அதேமாதிரி யாராவது வராங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஸ்கெட்யூல் இன்றைக்கி மாறிடும். ஓ இன்றைக்கி சாயந்தரம் இப்படியா, சரி ரைட்டு. ஓ சாயந்தரம் வரலையா, சரி ரைட்டு, அந்த டைம் ஃப்ரீ தான். அது போய் இந்த இந்த மாதிரி மாற்றி ஸ்கெட்யூல் அமைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் கண்டிப்பாக உண்டு. அதுமாதிரி சேமிப்பு, பணம் கொடுக்கல் வாங்கல் இதை பற்றி நிறையா பேசுவீங்க. சகோதர சகோதரிகள் கோச்சுன்ற விஷயத்தில் சமாதானம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நான் என்ன சொல்கிறேன், நான் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உரிமையோடு பேசி அதை மாற்றி விடுவேன். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினத்தில் சிவ வழிபாடு தான் உங்களுக்கு மிகப்பெரிய வரத்தை கொடுக்கும் அற்புத வழிபாடு.
கன்னிராசி நேயர்களுக்கு இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள், பொருட்கள் சேர்க்கையை பற்றி யோசனைகள் இருக்கும். சில பேர் பார்த்துட்டிங்கன்னா ஏதேனும் ஆபரணங்கள் வாங்கலாம் அப்படின்னு வாங்கிப்பான். இந்த மாதிரி ஏதேனும் ஆபரணங்கள் வாங்குறது ரொம்பவுமே சிறப்பு. இன்றைய தினத்தில் சேமிப்பு சிறப்பு, பலன்களை தரும், லாபத்தை தரும். இன்றைய தினத்தில் கன்னிராசி அன்பர்கள் காசாக வச்சுக்கப்படாது, வச்சுருந்தா செலவாயிடும். சேமித்து வச்சுக்கிறது நகையா ஆபரணமா லேண்ட்லேயோ ஏதேனும் ஒரு ஏறக்கூடிய பொருளில் நீங்கள் பணத்தை போட்டு வைக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிறவங்க இதை முடிச்சுட்டு என்னத்தை பண்ண போறேன், எனக்கும் அதான் தெரியல அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. படித்தவங்க கிட்ட எப்படி அப்படின்னு கேட்கணும். இப்படி என்ன படிச்சுட்டு இருக்கீங்களோ அடுத்த ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு பிளானிங் இருக்கணும். பிளானிங் இல்லை அப்படின்னு சொன்னால் ஜாதகம் வேலை செய்யாது. அப்போ பிளானிங் வேணும், பிளானிங் பண்ணணும். அதை எடுத்து வச்சுட்டோம்னா நிச்சயமாக உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. டாக்டராக இருந்துருக்கோம், சர்ஜனாக இருந்துட்டு இருக்கிறவங்க, காலேஜில் சீட் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க, வெளிநாடு வெளியூர் போகணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க, கச்சிதமாக எல்லாம் நடக்கும், எல்லாமே நடக்கும். அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். இன்றைய தினத்தில் அம்பாள் வழிபாடு, காமாட்சி வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசிக்கு இன்றைய தினத்தில் பிரயாணம் இருக்கும். வழக்கு, பிரச்சனை, லைஃப்பில் நடந்த குடுக்கல் வாங்கல் இதெல்லாம் பற்றி நிறைய நிறையா இன்றைய தினத்தில் யோசிக்கக்கூடியதாக இருப்பாள். டெலிகாமில் வேலை செஞ்சுட்டு இருக்கா, கம்ப்யூட்டர் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, வெளிநாட்டில் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்களை தரும், அருமையான பலன்கள். டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைய தினத்தில் ரொம்ப நன்னா இருக்கும். விரயங்கள்லாம் அப்பப்போ வரும், அதெல்லாம் பின்னாடி லாபமாக சம்பாதிச்சிடுவோம். நீங்கள் வேணால் பாருங்க, நிறைய லாபம் சம்பாதிக்கக்கூடிய சூக்ஷமம் தெரியும், அற்புதமான சூக்ஷமம் உங்களுக்கு தெரியும். அதாவது இறைவன் தானாக வேலையை கொடுக்கணும், இல்லை வேலையை உருவாக்குறதுக்கு உங்களுக்கு தெரியும். அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். நிறையா அந்த கனவுகள் இருக்கும்னா அந்த கனவுகள் பலிதமாகும். இன்றைய தினத்தில் துளாராசி அன்பர்கள் மூகாம்பிகை வழிபாடு ரொம்ப அற்புத பலன்களை தரும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிகத்துக்கு இன்றைய தினத்தில் பணவரவுகள் கூடி வரும், லாபங்கள் உண்டு, சேமிப்பு உண்டு, முயற்சி விடாமுயற்சி வெற்றி படிகளை எட்டுவீர்கள். அற்புதமான பலன்களை கொடுக்கும், நல்ல பலன்களை கொடுக்கும், உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும், லாப பலன்களை கொடுக்கும். கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன விஷயத்துல கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. நல்ல நபர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம். அற்புதமான நபர்களை சந்திப்பீங்க. சில நபர்கள்லாம் உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. சில ரொம்ப வயசானவங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. விருச்சிகராசி என்பர்கள் இந்த தினத்துல சாஸ்தா வழிபாடாக தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை தரும்.
தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்துல நிறைய பொறுப்புகள் நம்மக்கிட்ட வந்த மாதிரி இருக்கும். பட் கால்குலேட்டிவாக உட்காந்து டைம் பிரகாரம் போட்டோம்னா ஒன்றும் இருக்காது, ஈஸியாக பண்ணிடலாம். இன்னைக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும், கொஞ்சம் நேரம் கொஞ்சம் அந்த இதுவும் இருக்கும். தொழில் ரீதியான பேச்சுவார்த்தைகள்லாம் பிரமாதமாக இருக்கும். வேலை வாய்ப்பெல்லாம் பேசாமல் வீட்டில் இருந்தால் மதிப்பில்லை சார், வீட்டில் இருந்தோம் ம் மதிப்பில்லை. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ரெண்டு பேரும் சொல்லுவேன். ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணோம், I'm going to work அப்படின்னு சொல்லி, இல்லை I'm going to start a business அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணுன்ற முடிவோடு இருப்பேன். அது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நடக்கும். தனுசு ராசி என்பர்கள் பெயர் புகழ் அந்தஸ்து ஒரு சில விஷயத்தை மனசில் வச்சுருப்பேன். இது முடிஞ்சால் பணம் நமக்கு வரும், முடியணும் அப்படிங்கிற சப்ஜெக்டை மனசில் வச்சுட்டு இருப்பேன். அந்த சப்ஜெக்ட் வந்து நமக்கு அது கரெக்டாக தெரியும், மற்றவர்களுக்கு அது கரெக்டாக இல்லையான்னு கேட்டுக்கோங்க. அந்த மாதிரி யோசிச்சு பண்ணிட்டேன்னா அற்புதமான பலன்கள் கூடி வரும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்துல குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி சுவாமி வழிபாடு அற்புதமான பலன்களை தரும் அற்புத வழிபாடு. மகர ராசி நேயர்கள், மகரத்துக்கு இன்னைக்கு விரயங்கள் உண்டு. இன்னைக்கு மறதி இருக்கும். சில பொருட்கள் தொலைந்து போச்சோ அப்படின்னு நினைப்ப கண்ணு முன்னாடி இருக்கும். மேலே ஒரு புஸ்தகம் மூடின்னு இருக்கும், அதை கீழே இருந்துட்டு எங்கெங்கேயோ தேடுறியப்பா அப்படின்னு சொல்லுவா. பல பேர் அட்வைஸ் சொல்லுவா, இப்படி வாங்கி இப்படி விட்டுருவேல், சின்ன பிரச்சனைகளை பெருசாக எடுத்துக்க வேண்டாம், இப்படி ஃப்ரீயாக விடுங்க. இன்றைய தினத்தில் சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம்லாம் பிளான் பண்ணிட்டேன்னா பக்காவாக இருக்கும், உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மருத்துவமனைக்கு போகணும், மருத்துவரை பார்க்கணும், ஃபிசியோதெரபிஸ்ட்டை பார்க்கணும். இன்றைக்கி கை கால் சம்மந்தமான உபாதை, வலி இங்கே என்னமோ வலிக்கிறது, இங்கே என்னமோ வலிக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த வலி சம்பந்தமான விஷயம், உடல் சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் எடுத்து இன்றைய தினத்தில் பேசுவீங்க. இன்றைய தினத்தில் மொட்டு மொத்தமாக அந்த சப்ஜெக்டை உட்காந்து ஒருத்தர்கிட்ட பேசுவேன். அவளும் ரொம்ப ரசனையாக கேட்பா, அவள் ரெண்டு ஐடியா சொல்லுவா. இதெல்லாம் பக்கத்தில் இருக்கிறவ பார்த்துட்டு என்ன இப்போ பேசிகிட்டே இருக்கா பாரு, காலையிலேருந்து ஆரம்பித்தா இப்போ தான் முடிக்கிறாளா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். இந்த தினத்தில் இந்த தினத்தில் சிவ வழிபாடு, பெருமாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கும்பராசி என்பர்களுக்கு சாதகமான தினம் இன்றைய தினத்தில். நினைச்சது லாபம் நடக்கும். நல்ல விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் இருக்கும். ரொம்ப வயதானவர்களை கவனமாக பார்த்துக்கணும். வழுக்கிற இடத்துக்கு போகும்போது கவனமாக இருக்கணும். டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பீடாக வேலை செய்யப்படாது. பட்ட இடத்துலையே படும்னு சொல்லுவா. ஒரு காரியம் நடக்கிற வரைக்கும் வெளியில் சொல்லப்படாது. கும்பராசி அன்பர்களுக்கு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், லாஜிஸ்டிக்கில் ஒர்க் பண்ணி, டிரான்ஸ்போர்ட்டில் ஒர்க் பண்ணி, அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் மிகப்பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும். இன்றைக்கி நிறைய பிளானிங் வைங்க, நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். சில தடங்கள் வரும், அது பெருசாக எடுத்துக்காதீங்க, தாண்டி வாங்க, நிச்சயம் ஜெயிப்பீங்க. இன்றைய தினத்தில் கும்ப ராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் நவக்கிரக வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
மீனராசி நேயர்களே, விட்டு கொடுத்து போயிடுங்க. இப்படியா சரி, இதை தாண்டி அடுத்தது நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். இப்படியே மைண்டை பிளானிங்காக போங்க, நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மிகப்பெரிய நபர்கள் உதவி செய்வா, பேசாத நபர்கள் பேசுவாங்க, சில முக்கிய விஷயங்கள்லாம் நடக்கும். சிலதை பயந்துக்காதீங்க, தைரியமாக ஹேண்டில் பண்ணுங்கள், நிச்சயமான வெற்றி பெறும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் ஹார்ட்வேர் சம்மந்தமான ஒர்க் எடுத்து பண்ணி மிகப்பெரிய யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் யோகா மாஸ்டராக இருந்துட்டு இருக்கிறவா, தியானங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டுருக்கோம், கோயில் அர்ச்சகராக இருந்துட்டு இருக்கோம், மலை கோயிலில் வேலை பண்ண ட்ரஸ்டி, கோயில் ட்ரஸ்டியாக இருந்துட்டு இருக்கோம், கோயிலுக்கு முன்னாடி கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, பழக்கடை பூக்கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, தங்கம் நகை மிகப்பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு கூட சிலதெல்லாம் சேலஞ்சிங்காக இருக்கும். பட் நீங்கள் சம்பாதிச்சிருவீங்க, நிச்சயமாக சம்பாதிச்சிருவீங்க. ஒரு மிகப்பெரிய பலன்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் நீங்கள் அம்பாள் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சுப்பாங்க. சாரதாம்பாள் வழிபாடு, காளி வழிபாடு, அம்பாள் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. தினம் உங்களுக்கு சாதகமாக வரும். பன்னெண்டு ராசிக்குண்டான விசேஷ பலன் பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடியது, அதாவது என்னுடைய வீட்டில் வந்து ஒரே ப்ராப்ளமாக இருந்துட்டுருக்கு, நான் என்ன பண்ணுறது? வீட்டில் வந்து ஒரே பிரச்சனையாக இருந்துட்டுருக்கு, நான் என்ன பண்ணுறது? ஒரே ஒரு யோசனையாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது? இது வந்து ரொம்ப சுலபமான ஒரு பரிகாரம். இது நீங்கள் எடுத்து செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதாவது துளசி செடி, நீங்கள் டெய்லி பூஜை பண்ணிட்டு இருக்கக்கூடிய துளசி செடி, அந்த துளசி கிட்டேருந்து அந்த முன்னாடி இந்த வேரும் இது அந்த இதுவும் கனெக்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா, அந்த செடியும் மண்ணும் கனெக்ட் ஆகும்ல, அதுலேருந்து ரெண்டு மண் எடுத்துன்னு வாங்கோ. அப்படி இல்லைன்னா கோயில்லையோ இல்லை ஏதோ இடத்துல அந்த லேசாக அந்த மண், அந்த செடி கனெக்ட் ஆகக்கூடிய அந்த இடத்துல மண் எடுத்துன்னு வந்து அதை வச்சு சந்தன குங்குமம் வச்சு மேலே ஒரு தீபம், நெய் தீபம், ரெண்டு தீபம் ஏற்றி பாருங்கள். அந்த வீட்டில் வந்து ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப அற்புதமான மாற்றம். இது என்ன சார், இது நிஜமாவே பலன்கள் கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், துளசியினுடைய துர்கா லக்ஷ்மி சரஸ்வதின்னு சொல்லுவாங்க. வேரில் தெய்வம், அந்த வேறு மண்ணும் செடியும் கனெக்ட் ஆகக்கூடிய இடத்துல தெய்வம், மேலே செடியில் தெய்வம் இது இருக்கிறது. இப்படி தான் பில்வத்துலேயும் இப்படி தான் எல்லா இந்த ஸ்தல விருட்சங்களில் இருக்கக்கூடிய அந்த அந்த மரங்கள்லையும் செடிகள்லையும் இருக்குன்னு நம்மளுடைய பெரியோர்களும் நம்மளுடைய ஆன்மீக விஷயங்களும் கூறப்படுகிறது. அப்போ அந்த இடத்துல அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கும் பொழுது அதை எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சாலோ இல்லை லேசாக அபிஷேக தண்ணியில் தெளித்து வீட்டில் தெளிச்சுட்டாலோ வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் தீரும், அமைதி ஏற்படும், மனசில் ஒரு நிம்மதி கிடைக்கும். இன்றைக்கி ஆன்மீக தகவல், வீட்டில் இருக்கக்கூடிய சில ப்ராப்ளம், ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைக்கு சின்ன பரிகாரம் பட் பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு பணி பரிகாரத்தை நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.